ஹாய் கைஸ், ஒரு இடத்துல வந்து குளிர்காலம். அந்த இடத்துல இப்போ நம்ம நம்ம இப்போ இருக்கிற இடத்துல ரொம்ப வெயில் அடிக்குது. பட் நான் கதை சொல்ல போகிற இடத்துல வந்து அவர் இருக்கிற இடத்துல ரொம்ப குளிர் அடிக்குது, குளிர்காலம். ஸோ அவர் வந்து சரி பச்சை தண்ணி ஊற்றிக்கிட்டா சளி பிடிச்சிக்குன்னு சொல்லிட்டு சுடு தண்ணி வச்சுட்டு போகிறார் ஒரு பெரிய பாத்திரத்தில். ரெண்டையும் கலந்து, அதாவது பச்சை தண்ணியும் இதையும் கலந்து ஊற்றிக்கலாம்னு சொல்லி வச்சுட்டு போயிடுறாரு வேலை செய்யறதுக்கு. அந்த தண்ணி சூடாயிட்டு இருக்குது. தெரியாமல் ஒரு தவளை அதுக்குள்ளே விழுந்துருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக சூடாக இருக்குது, ஏன்னா அப்போ தானே வச்சுட்டு போயிருந்தார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சூடாகுது. தவளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய உடலை வந்து மாற்றி அமைச்சுக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வானிலைக்கு ஏற்றவாறு வெதர் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றவாறு தவளை வந்து தன் உடலை மாற்றி அமைக்க முடியும். ஸோ அது சூடு சூடானவுடனே அந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி தன் உடலை மாற்றி அமைச்சுக்குது. அப்புறம் மறுபடியும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சூடு, அதுக்கு ஏற்ற மாதிரி தன் உடலை வந்து மாற்றி அமைச்சுக்குது. அப்படியே முக்கால்வாசி தண்ணி கொதிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்பவும் தன் உடலை வந்து மாற்றி அமைச்சுக்குது தவளை. கடைசியில் தண்ணி ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிருது. அது வந்து இதுக்கு மேலே தன் உடலை மாற்றி அமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடலான்னு பார்க்குது. ஆனால் அதனால் வெளியில் வர முடியல. ஏன்னா அது வந்து அடிக்கடி உடலை மாற்றி அமைச்சனால அதோட சக்தியெல்லாம் போயிடுச்சு. ஸோ அந்த குண்டா விட்டு தாண்டி வெளியில் வர்றதுக்கு அதனால் முடியல. அந்த தண்ணியிலேயே ஹீட் அதிகமாகி இறந்துருது. ஸோ இது வந்து அந்த சுடுதண்ணி மேலே தப்பு கிடையாது. அந்த கொதி அந்த தவளை இறந்ததுக்கு அந்த கொதிநீர் சரியான காரணம் கிடையாது, அந்த தவளையே தான் காரணம். ஏன்னா அது உளுந்த உடனே என்ன பண்ணியிருக்கணும், குண்டாக்குள்ளே தவறி விழுந்துருச்சு. அப்போவே அது வெளியில் குதிச்சு வந்திருக்கணும். அது பொறுத்துக்கலாம் பொறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளேயே உடலை மாற்றி அமைச்சு அமைச்சு கடைசியில் செத்தே போச்சு. ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு சிலர் இப்படித்தான் இருப்பாங்க. சகிப்புத்தன்மை இருக்கிறது தப்பு இல்லை. மற்றவர்கள் நம்மை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ நம்மளை துன்புறுத்துறாங்கன்னு தெரிஞ்சால் அப்போவே அவங்கள விட்டு நம்ம வெட்ட வந் அவங்கள விட்டு விலகி வந்துடுறது நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம எதிர்த்து அவங்கள எதிர்த்து பேசணும் பயப்படாமல். நான் ரொம்ப பேசணும் அப்படின்னு சொல்ல வரல, நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு எடுத்துக்கணும். இல்லை நம்ம பொறுத்து போகலாம் பொறுத்து போகலான்னா ஏறி மிதிக்கத்தான் செய்வாங்க. ஸோ சரியான நேரத்தில் அந்த தவறை சரி அந்த தவளை சரியான நேரத்தில் வெளியில் வந்திருந்தால் அதோட உயிர் வந்து அதுவே காப்பாற்றிருக்கும். ஆனால் உள்ளே உள்ளே இருந்து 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 கடைசியில் இறந்துருச்சு. அந்த மாதிரி தான் ஒரு சிலர் வந்து பயந்துக்கிட்டு சகிப்புத்தன்மையோடு இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்னு இருந்து இருந்து எல்லாரும் அவங்கள ஏறி மிதிக்க ஆரம்பிச்சு, இவ தான் இவ எதுவும் எதிர்த்து பேச மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க மற்றவங்க. ஸோ நம்ம தக்க நேரத்தில் சரியான முடிவு எடுக்க வேண்டும். சகிப்புத்தன்மை நல்லது தான், ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. யாருக்கும் ரொம்ப ரொம்ப பொறுத்து போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் பயப்படாமல் எடுத்து சொல்லலாம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் ரொம்ப துன்புறும் தெரிஞ்சு விலகி கூட வந்துடலாம், தப்பு இல்லை. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.